Bigg Boss நிகழ்ச்சியில என் மனைவி செய்யறது ரொம்ப ரொம்ப தப்பான விஷயம் அப்படின்னு ஆர்த்தியின் கணவர் கணேஷ் தற்போது வந்துட்டு வெளிப்படையா பேசியிருக்காருங்க. அதாவது பிக் பாஸ் நிகழ்ச்சி தொடங்கிய நாள் முதலில் இருந்தே ஆர்த்தி வந்துட்டு ஜூலியை வந்துட்டு பயங்கரமா எதிர்ப்பு தெரிவித்து வந்துட்டு இருக்காங்க. அதுக்காக நம்மளுடைய தமிழக மக்கள் அனைவருமே ஆர்த்தி மேல பயங்கர கடுப்பா இருந்து வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்க. அவ்வளவுக்குங்க நேத்து எபிசோட்ல கூட வந்துட்டு கமலஹாசன் எதுக்காக நீங்க ஜூலியை இப்படி எல்லாம் கேள்வி கேட்டுட்டு இருக்கீங்க, நான் கூட வந்துட்டு இப்படி இருக்கேன், என்னையும் கேள்வி கேட்பீங்களா அப்படின்ற மாதிரி தான் ஆர்த்தி கிட்ட பேசியிருக்காரு. அதுக்கு ஆர்த்தி வந்துட்டு எதை எதையோ சொல்லி மழுப்பியிருக்காங்க. இருந்தாலும் கமலஹாசன் ஆர்த்தியை அந்த கேள்வி கேட்டதே வந்துட்டு ஆர்த்திக்கு மிகப்பெரிய அசிங்கமா தான் தற்போது சமூக வலைதளத்தில் பேசி வந்துட்டு இருக்காங்க. இதற்கு நடுவுல ஆர்த்தியின் கணவரான நம்மளுடைய கணேஷ் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஜூலி வந்துட்டு ஆர்த்தியை விட வயதில் மிகவும் சிறிய பெண், அது மட்டும் இல்ல அவங்க வந்துட்டு விவசாய குடும்பத்திலிருந்து வந்திருக்காங்க, ரொம்ப ஏழ்மையான ஃபேமிலின்னு வேற சொல்லியிருக்காங்க. அப்படி இருக்கும்போது ஆர்த்தி வந்துட்டு ஜூலியை இந்த மாதிரிலாம் வந்துட்டு கேள்வி கேட்காம இந்த மாதிரிலாம் வந்துட்டு அவங்க கூட சண்டை போடாம அவங்களுக்கு ஆதரவாகவும் அவங்களுக்கு உறுதுணையாகவும் தான் இருந்திருக்கணும். ஆனா இந்த மாதிரி இருக்கிறது ரொம்ப ரொம்ப தவறான விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்ல, நான் அங்க இருந்தேன்னா கண்டிப்பா ஜூலிக்கு தான் வந்துட்டு சப்போர்ட் பண்ணியிருப்பேன், ஜூலியை ஜெயிக்கிறதுக்கு எப்படியாவது ஹெல்ப் பண்ணியிருப்பேன். ஆனா ஆர்த்தி இந்த மாதிரி செஞ்சு வந்துட்டு இருக்கிறது எனக்கு ரொம்பவே மனவேதனையை தந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்முடைய ஆர்த்தியின் கணவர் தற்போது ரொம்ப ஓப்பனா பேசி வந்துட்டு இருக்காருங்க. இந்த விஷயம் தற்போது கோலிவுட்ல ரொம்பவே வைரலா பரவி வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, ஆர்த்தி மீது தான் எல்லா தவறும் இருக்கு அப்படின்னு கமலஹாசன் கேட்ட கேள்விக்கு ஆரோ நேற்று ரொம்பவே ஓப்பனா பதிலளிச்சிருக்காரு. இந்த விஷயம் ரொம்பவே பரபரப்பா போயிட்டு இருக்கு. இதுக்கப்புறம் வர எபிசோட்ல எல்லாம் வந்துட்டு ஆர்த்தி மற்றும் ராகவ் இவங்க ரெண்டு பேருக்குள்ள மிகப்பெரிய சண்டைகள் மூடலாம் அப்படின்னு நம்ம எல்லாமே எதிர்பார்க்கலாங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவாக இருந்தாலும் ஓகே எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க.